Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதியில பிரச்சாரத்தின் போது அபிநயாவை இடையூறு செய்த திமுக நபர்கள், இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். விக்கிரவாண்டி தொகுதியில தேர்தல் பரப்புரைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரே சந்தில் நாம் தமிழர் கட்சி, திமுக, பாமக இந்த மாதிரியான எல்லா கட்சிகளுமே ஒரே நேரத்தில் சந்தித்துக் கொள்ற அளவுக்கு அவ்வளோ வேகமாக பார்த்தீங்கன்னா தேர்தல் பரப்புரைகள் நடந்துட்டு இருக்கு. இன்றைய தினம் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அவங்க பிரச்சாரத்தில் ஈடுபடும் போதே திமுக கட்சிக்கும் காளியம்மாளுக்கும் எந்த அளவுக்கு ஒரு பகை இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். காளியம்மாள் ரொம்ப வெளிப்படையாகவும் திமுகவை நேரடியாகவே திட்ட ஒரு காரணத்தினால திமுக நபர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்களோ அதே மாதிரி காளியம்மாளையும் வெறுக்கிறது மட்டும் இல்லாம தன்னுடைய வன்மத்தையும் ரொம்ப வெளிப்படையாகவே காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் காளியம்மாள் மேல மதுபாட்டில வீசி எறிந்த ஒரு நிகழ்வு நடந்திருந்துச்சு. இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா தற்போது காளியம்மாள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் போது அவங்களுக்கு வழி விடாம திமுக நபர்கள் அந்த வழியில நின்றுட்டு இருந்ததும், அதற்கு பிறகு போ போ அப்படின்னு கத்தி இருந்ததும், இந்த நிகழ்வுகளை வீடியோவாக பார்க்கும்போதே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை எதனால இவ்வளவு ஏளனமாக நடத்துறாங்க அப்படின்னு அனைவருக்குமே ஒரு பெரிய ஆத்திரம் வருது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்களுடைய கட்சிக்காக அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது தேவையின்றி இவங்க சண்டைக்கு இழுக்கிறது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேலதான் ஒரு சிம்பத்தி உண்டு பண்ணுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. அனைத்து கட்சிகளுமே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது திமுக, பாமக இது போன்ற கட்சிகள் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் அதிகப்படியான பணம், நகை, பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்து அவங்கள தன்வசம் ஈர்த்தது மட்டும் இல்லாம அவங்கள வச்சே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை தாக்கவும் நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த இரண்டு கட்சிகள் மேலேயும் அதிக அளவில் கோபம் வருது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேலும் இந்த ஒரு நிகழ்வு குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த மாதிரி தொடர்ச்சியாக விக்கிரவாண்டி பகுதிகளில் நாம் தமிழர் கட்சிக்கு நடக்கக்கூடிய இடையூறுகளை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.